KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு எம்ஜிஆர் அவர்களிடம் ஒரு புலவர் பாடலை கொண்டு போய் கொடுக்கிறார். ஒரு திரைப்படத்துக்கான பாடலை கொடுக்கிறார். அந்த பாடலை படித்து பார்த்துவிட்டு நன்றாக இருக்கிறது, இலக்கிய நயத்தோடு இருக்கிறது, இன்னும் இந்த பாடலிலே ஒரு 4 வரியை சேர்க்க முடியுமா, முடிந்தால் சேர்த்து கொண்டு வாருங்கள் என்று அவரிடம் கொடுத்து விடுகிறார். அது எந்த படத்தினுடைய பாடல், என்ன பாடல், யாரிடம் கொடுத்தார் என்பதை இன்றைக்கு பார்ப்போம். எம்ஜிஆர் பிக்சர்ஸின் சார்பாக அவர் தயார் செய்த படம் அடிமைப்பெண். இந்த அடிமைப்பெண் படத்திலே ஒரு பாடல் எழுதுவதற்காக புலவர் புலமைப்பித்தன் அவர்களிடம் சொல்லுகிறார், பாடல் எழுதி வாருங்கள் என்று சொல்லி. புலமைப்பித்தனை பொறுத்தவரை எம்ஜிஆரால் வளர்த்து விடப்பட்ட ஒரு கவிஞர், ஒரு மிக புலவர் பட்டம் பெற்ற மிகச்சிறந்த கவிஞர், மேலவையினுடைய துணைத் தலைவராக இருந்தவர், அரசவை கவிஞராக இருந்தவர், திரைப்படங்களிலே நிறைய நல்ல பாடல்களை எழுதிய, இலக்கண இலக்கியத்தோடு நல்ல பாடல்களை எழுதிய ஒரு கவிஞர். ஆக அவர் தான் ஒரு பாடல் எழுதி கொண்டு போய் எம்ஜிஆர்ட்ட கொண்டு போகிறார். அந்த பாடலை எம்ஜிஆர் ஒரு பல்லவி, ஒரு 3 சரணம் அதில் இருக்குது. கொஞ்சம் பெரிய பாடல் தான் அது. இசைத்தட்டை வந்து அது 2 பக்கம் வரும். அப்போ அந்த ஒரு பாடலை கொண்டு கொடுத்த உடனே அவர் படித்து பார்க்குறாரு. புலவரே, அழகாக அருமையாக எழுதியிருக்கீங்க, இலக்கிய நயத்தோடு இருக்குது, இன்னும் ஒரு 4 வரி இதில் சேர்த்து எழுத முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அண்ணே சரி நான் எழுதிடுறேன் அப்படின்னா, ஏன்னா அவர் அப்படி தான் சொல்லுவார், அண்ணே சரி நான் எழுதிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த 4 வரியும் நீங்கள் எழுதும்போது ஒரு நீர்நிலைகளுக்கு பக்கத்திலே படப்பிடிப்பு எடுப்பது போன்ற ஒரு காட்சியை சொல்கிறேன், அந்த காட்சி கேட்டது போல் நீர்நிலை அருகிலே படப்பிடிப்பு எடுக்கின்றது போல் அந்த பாடல் வரிகள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறார். அதற்கு பிறகு தான் அவர் அதை வாங்கி வந்து மறுபடியும் அந்த 4 வரியை கொண்டு போய் சேர்க்கிறார். அங்கே அவர் அந்த எழுதிய அந்த பாடல் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது, ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழிப்பாட பாட ஆயிரம் நிலவேவா என்ற புகழ்பெற்ற ஒரு பாடல். இதில் ஒரு பல்லவியும் 3 சரணம் எழுதி கொண்டு கொடுத்துட்றார். அடுத்து அவர் சேர்த்த, எம்ஜிஆர் சொன்னதற்கு பிறகு அவர் சேர்த்த அந்த ஒரு வரிகள் ஒரு பேராதான் அந்த நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் அவர் பாடணும்னு சொன்னால் நல்லா இருக்குன்னு சொன்னாரே, அதற்காக அவர் சேர்த்த வரிகள் தான் பொய்கை எனும் நீர் மகளும் பூவாடை போர்த்திருக்க தெண்டலெனும் காதலனின் கைவிளக்க வேர்த்து நின்றான், என்ன துடிப்போ அவள் நிலை நீ உணர மாட்டாயோ, அந்த நிலையில் தந்த சுகத்தை நான் உணர காட்டாயோ ஆயிரம் நிலவேவா என்ற இந்த 4 வரியை எம்ஜிஆர் அவர்கள் விருப்பத்தின் பேரில் அவர் பொய்கைக்கு பக்கத்திலே, நீர்நிலைகளுக்கு பக்கத்திலே படம் எடுக்க தகுந்தவாறு ஒரு வரிகள் எழுதி வாருங்கள் என்று சொன்னதற்கு பிறகு கவிஞர் அந்த பாட்டிலே சேர்த்து எழுதி கொடுத்த வரிகள் இந்த பாடலிலே வந்தது. ஒரு பெரிய பாடலாக அமைந்தது. எம்ஜிஆரும் அதை பார்த்து ரசித்தார். இந்த பாடலை எப்படி பதிவு செய்தார்கள், பதிவு செய்வதற்கு முன்பாக என்னென்ன பிரச்சனைகள் வந்தது என்பதை அடுத்த காணொலியிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.